نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலையும், நாம் எந்த மார்க்கத்தை பின்பற்றினோமோ கற்றுக்கொண்டோமோ அதை நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலையும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நிச்சயமாக திரும்பி செல்ல இருக்கின்ற ஆகிரத்துடைய வாழ்க்கை, இந்த ஆகிரத்துடைய முதல் படியாக இருக்கக்கூடிய மண்ணறையுடைய வாழ்வு, மண்ணறை வாழ்க்கை, அதன் பிறகு மறுமை வாழ்க்கை, இந்த இரண்டிலையும் நாம் வெற்றி பெற வேண்டும், அல்லாஹுடைய கருணையை பெற வேண்டும், அவனுடைய மகத்தான மன்னிப்பை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த சபையில் நாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் மண்ணறை தான் மறுமையுடைய முதல் நிலை என்ற தலைப்பில் மண்ணறையுடைய வேதனைகள் குறித்து அதில் நிகழக்கூடிய தன்மைகள் என்ன, ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய மண்ணறை வாழ்வு எப்படி இருக்கும், ஒரு இறை மறுப்பாளனுடைய நயவஞ்சகனுடைய மண்ணறை வாழ்வு எப்படி இருக்கும் என்று நாம் பார்த்தோம். இந்த மண்ணறை வாழ்க்கை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுறான். என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, நெருக்கடியான ஒரு வாழ்வு, நெருக்கடியான ஒரு வாழ்வு நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய அஜல் முடியக்கூடிய தருணத்தில் அல்லாஹ்வை உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு ஒரு உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் மண்ணறையில நம்ம ஜெயிச்சிடலாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால். ஒருவேளை அல்லாஹ் காப்பாற்றணும், இறை மறுப்பாளராக மரணித்தவர்களுக்கு மண்ணறையில கடுமையான நெருக்கடி இருக்கு, சாதாரண நெருக்கடி அல்ல. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மக்களே, நான் அறிவதை போன்று நீங்கள் அறிவீர்களானால், நான் அறிவதை போன்று நீங்கள் அறிவீர்களானால், எனக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய அந்த காட்சிகளை ஒருவேளை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க நிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய சிரிப்பு குறைஞ்சிரும், சிரிக்கலாம் மாட்டீங்க, அவ்வளோவா சிரிக்க மாட்டீங்க. உங்களுடைய அழுகை அதிகரிச்சிடும் அப்படிங்கிறாங்க. அதிகமாக அழுவீங்க, குறைவா சிரிப்பீங்க அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அது எது சம்பந்தமா சொல்ல, கண்டிப்பா அது மன்னரை பற்றியோ மறுமை பற்றியோ நரகத்தை பற்றியோ கூட இருந்திருக்கலாம். சஹாபாக்கள் சொல்றாங்க, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அதுபோன்று ஒரு உரையை நாங்கள் கேட்டதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அதிபயங்கரமான சம்பவங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோம், எல்லாருமே அழுதுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த மறுமையுடைய மண்ணறையுடைய வேதனைகளை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அந்த வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அதாவது மண்ணறையில வந்து கடுமையான நெருக்கடி இருக்கு. நேற்றைய தினம் கூட ஒரு அதி அந்த செய்தியில பார்த்தோம், இரும்பு சுத்தியால தாக்கப்படுவாங்க, இரும்பு சுத்தியால மலக்குகள் அடிப்பார்கள் என்று பார்த்தோம். அதே மாதிரி அந்த கபரு வந்து நெருக்கும், அந்த ஃபர்சக்கு அந்த மண்ணறையில வச்ச உடனேயே கபரு ஒவ்வொருவருமே நிச்சயம் நெருக்கும். அவர் நல்லவர் என்று தெரிந்த உடனே நெருக்கத்தை விட்டுரும். அந்த நெருக்கம் எப்படி இருக்குன்னா, ஒரு இந்த இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய விழா எலும்பு இந்த பக்கம் போயிடும், விழா எலும்புகள் நொடியக்கூடிய அளவுக்கு கபரு நெருக்கும் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு இந்த கபருடைய வேதனை பத்தி சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு முறை இது மாதிரி ஃபஜ்ர் தொழுகை நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ரசூலுல்லாஹ் ஃபஜ்ர் தொழுதுட்டு சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, யாராவது கனவு கண்டிருக்கீங்களா கேட்பாங்க. அப்படி கனவு கண்டிருந்தால் அதுக்கு அந்த கனவை சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க, சஹாபாக்களுக்கு யாரும் கனவு வரல. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நானே ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிறாங்க. இறை தூதர்களுடைய கனவுகள்லாம் வஹி செய்தி. இறை தூதர்களுக்கு அல்லாஹ் கனவு காட்டினான்னு சொன்னா அது வஹி செய்தி. அப்ப அது வஹி, அது மார்க்கம். அப்ப ரசூலுல்லாஹ் நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு வகையான வேதனை சொல்லி காட்டுறாங்க. என்ன, ஒரு புண்ணிய பூமிக்கு ரெண்டு பேர் அழைச்சிட்டு போனாங்க, அங்க கடுமையான வேதனைகள். ஒரு நெருப்பு பொந்தல ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருந்தாங்க, நெருப்பிலேயே கடந்து அவங்க வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒரு மனிதனுடைய தலை மிகப்பெரிய ஒரு கல்லால் நொறுக்கப்படுகிறது. இந்த வேதனை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய தலைமாட்டு பக்கத்தில் ஒருவர் நிற்கிறார், அவர் இரும்பு கொக்கிகளை வைத்துக் கொண்டு முகத்துல விட்டு கிழிக்கிறார், அது பிடரி வழியாக வருகிறது. இப்படி முகத்தை சின்ன பின்னமாக்குகிறார். அதே மாதிரி ஒரு இரத்த ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது, அந்த இரத்த ஆறுல ஒருத்தர் நிற்கிறார். இப்படிலாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த வேதனையை பார்த்து சொல்றாங்க, இவங்கள யாரு அப்படின்னா, உலகத்துல வாழும்போது கோல் சொன்னவன், பொய் சொன்னவன், அதே மாதிரி வட்டி வாங்கினவர்கள், விபச்சாரம் செய்தவர்கள், கடமையான தொழுகையை தொழாமல் உறங்கி விட்டவர்கள், இது மாதிரியான செய்தியெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த வேதனைலாம் இவருக்கு வந்து கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்னது அர்த்தம்? மண்ணறையில தான் அந்த வேதனை, இந்த வேதனை மண்ணறையில இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப இது மாதிரியான கடுமையான வேதனைகள் மண்ணறையில் இருக்கிறது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால தான் நம்ம வந்து அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு அமைச்சு தந்திருக்கிறான்னா, அந்த துவாக்கள்லாம் சொல்லித் தராங்கல்ல, ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரு துவா ஓதுங்கன்னு. அந்த துவாக்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல ரசூலுல்லாஹ் என்னத்தை சேர்ப்பாங்கன்னா, அவுது பிக்க மின் அதாபில் கபரி அப்படின்னு வார்த்தை சேர்த்திருப்பாங்க. ஒரு எட்டு வகையான துவாக்கள் நம்ம இன்ஷால்லா பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு என்ன துவாவை பார்க்கிறோம் பார்க்குவோம். இந்த எட்டு வகையான துவாக்களையுமே இந்த கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தாங்க. அந்த அடிப்படையில இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காலை நேரத்தை நீங்க அடைந்த உடனேயும் மாலை நேரத்தை நீங்க அடைஞ்ச உடனேயும் அல்லாஹ்வுக்கு இடத்துல நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சில துவாக்களை கத்து தராங்க. அதுல இந்த காலை நேரத்தை அடைஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் கத்து தரக்கூடிய துவா என்னன்னா, அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லா வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபி ஹாதல் யௌமி வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூயில் கிபரி ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கபர் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த துவாவை நீங்க காலை நேரத்தை அடைஞ்ச உடனே இந்த ஓதுங்க அப்படிங்கிறான். இதனுடைய அர்த்தத்தை பாருங்க. நாங்கள் காலை பொழுதை அடைந்து விட்டோம். காலை நேரத்து ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது, அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியதே, புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன். இறைவா இந்த பகலின் இறைவா இந்த பகலின் நன்மையையும் அதன் பின்னர் வரும் நன்மையையும் உன்னிடம் நான் வேண்டுகிறேன். இறைவா இந்த இரவின் இந்த இரவின் தீங்கை விட்டும், இந்த இரவின் பின்னால், அதை இந்த பகலின் தீங்கை விட்டும், இந்த பகலுக்கு பின்னால் வரும் தீங்கை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சோம்பலை விட்டும், மோசமான முதுமையை விட்டும். நல்ல பாயிண்ட பாருங்க. டெய்லி ஓதுன இந்த துவா பெரிய துவான்னு நம்ம நிறைய பேர் மனப்பாடம் பண்ணாம விட்டுறோம். நமக்கு இந்த துவாலாம் தெரியுமா தெரியாதாங்கன்னு தெரியல. நமக்கு இன்னைக்கு பரபரப்பு உலகத்துல நிறைய கமிட்மெண்டோட நேரத்தை எப்படி இல்லாம செலவழிச்சிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, செல்போன்லயே மணிக்கணக்கில் நேரத்தை செலவிட்டு இருக்கிறோம். இது மாதிரியான துவாக்களை ஓதுறதுக்கு நமக்கு மனசு வரமாட்டிருக்குது. அன்புக்குரியவர்களே, துவாவை பாருங்க. அதாவது மோச சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இறைவா, ரப்பி அவுது பிக்க மின் அதாபின் நார் வ அதாபின் ஃபில் கபர். என் இறைவா, நரகின் வேதனையை விட்டும் மண்ணறையின் வேதனையை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். காலையில ஒவ்வொரு காலையிலையும் இந்த துவா ஓதுனங்க.
ஓதுனா அல்லாஹ் ஒருவேளை கபூல் செஞ்சிட்டானா, அல்லாஹ் அந்த துவா அங்கீகரிச்சிட்டானா, நம்முடைய மறுநரை வாழ்க்கை சுபிட்சமா அமையுமா அமையாதா? இது கன்ஃபார்ம். நம்ம போக இருக்கிறோம், யாரும் போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நான் மௌத்தா மாட்டேன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா நாம் அந்த இடத்துக்கு போக இருக்கிறோம், யாரும் விதிவிலக்கே இல்லை. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த மரணத்தை கண்டிப்பாக சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றானே. அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். அது அதிபயங்கரமான ஒரு இடமா இருக்குது, நெருக்கடி நிறைந்த ஒரு இடமா இருக்குது, வேதனைகள் நிறைந்த ஒரு இடமா இருக்குன்னு சொன்னா அந்த வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடணுமா கூடாதா? இந்த துவா ஒரு சொல்ல கத்துறாங்க. இதே மாதிரி மாலை நேரம், காலையில இந்த துவால இதே மாதிரி மாலையில் அம்சைனா வார்த்தை மட்டும் அப்படி மாறும். அம்சைனா வ அம்சல் முல்குல் இல்லா, இறைவா மாலை நேரத்தை நாங்கள் அடைந்து விட்டோம், மாலை நேரத்துடைய ஆட்சி உனக்கு உரியது. அதுல அந்த இரவுன்னு வரும். பகல்ல கேட்கிறோம்ல, அங்க இரவு, இரவுடைய தீமை, இரவுடைய நன்மை அப்படி அமையும். அதுலயும் என்னது, கபருடைய வேதனை விட்டும் மன்னருடைய வேதனை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிற மாதிரி காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு துவா வந்துட்டா டெய்லியும் ஓதணும். இந்த துவாக்கள் வந்து முஸ்லீம்ல முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்துல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு, ரெண்டு துவாமே இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு இலக்கத்துல தான் பதிவு செய்யப்பட்டு ரெண்டு துவா பார்த்துருக்கோம். அடுத்து என்ன கேட்டுச்சுன்னா, அன்றாட வாழ்க்கையில நாம அஞ்சு வக்து தொழுகிறோமா இல்லையா? இந்த தொழுகைக்கு உள்ள, தொழுகைக்கு வெளி வெளியில நேற்று அப்படியே லைட்டா தான் பார்த்தோம். இந்த தொழுகைக்கு உள்ள எங்க அத்தஹியாத்து சலவாத்து, அத்தஹியாத்து ஓதுறோம்ல, சலவாத்து ஓதுறோம். சலவாத்து ஓதிய பிறகு அந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹியா வ ஃபித்னத்தில் மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி. இதுல என்னது, ஃபர்ஸ்டே ரசூலுல்லாஹ் கபரை கை சேர்க்கிறாங்க, கபருடைய வேதனையை சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, இறைவா கபரின் வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், வாழும் போதும் மரணத்தின் போது ஏற்படும் சோதனையில் இருந்தும் இறைவா உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், இறைவா பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு. எவ்வளவு அற்புதமான துவா பாருங்க. ஒவ்வொரு தொழுகையில அத்தஹியாத்து சலவாத்துக்கு அப்புறம் இந்த துவா ஓதுறோம். அதுல ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் என்ன சேர்க்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபரி, கபருடைய வேதனை விட்டோம். இது மூணாவது துவா. ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து அப்படிதானே, மொத்தம் பதினேழு ரக்காத்து. ஆ சில ரக்காத்துல நாலு நாலாவது ரக்காத்துல இந்த மாதிரி துவாக்கள் ஓதுவோம் அப்படிதானே. அப்ப பதினேழு தடவை கிட்டத்தட்ட எத்தனை தடவை ஓதுறமாயாவது, அஞ்சு தடவை ஓதுறமாயாவது. இதுக்கிடையில என்னது, நஃபில் தொழுகை, சுன்னத்து தொழுகை, அதனை ஓதுமா இல்லையா? அப்ப எத்தனை முறை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுற பாருங்க. சரியா, இது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் இந்த கடமையான தொழுகைக்கு பிறகு, ஃபரலான தொழுகைக்கு பிறகு சில துவாக்களை கத்து தராங்க.
அதுல ஒரு துவாவை சேர்க்கிறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு. இதுக்கு முன்னாடி தொழுகையில ஓதக்கூடிய அந்த துவா, அத்தஹியாத்துல ஓதக்கூடிய அந்த துவா புகாரில எட்நூத்தி முப்பத்தி மூணு. தொழுகைக்கு பிறகு, கடமையான தொழுகைக்கு பிறகு என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஜுப்னி வ அவுது பிக்க அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அவுது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அவுது பிக்க மின் அதாபில் கபிரி. தொழுகைக்குள்ள, தொழுகைக்கு வெளியில இறைவா கோழைத்தனத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவா தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வுலகின் சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவா மண்ணறையின் வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவா இந்த இடத்துல இப்படி வருது. சாயதர் அலி அல்லாஹு தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்றாரு? இந்த துவாவை சொல்லி கொடுக்கிறாரு. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துவதை போல, மாணவனுக்கு பாடம் நடத்துவதை போல ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு பாடம் நடத்துகிறார். இந்த துவா சொல்றார், மகனே ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதாம இருந்துராதுன்னு தன்னுடைய மகனுக்கு இந்த துவா கத்துக் கொடுக்கிறாருங்க. பல ரிவாயத்துல வருது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க மினல் புக்லி வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி. அதுல அஞ்சு, இதுல நாலு, கூடுதலா ஒண்ணு என்னது? கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுற மாதிரி அந்த துவால வருது. அப்ப அன்புக்குரியவர்களே, தொழுகைக்கு வெளியில கடமையான தொழுகைக்கு பிறகு என்ன கேட்கிறோம்? மன்னரை விட்டு பாதுகாப்பு. நாலு துவாவை பார்த்திருக்கிறோம். இன்னும் நாலு துவா இருக்கு இன்ஷா அல்லாஹ். நாளை இதை அந்த துவாக்களை பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான துவாக்களை நாம மனனம் செய்து பொருள் உணர்ந்து ஓதக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய மன்னரை என்ன செய்வான்? சுவனத்துடைய ஒரு முன்னோடியாக ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். நிம்மதியான ஒரு தூக்கத்தை தருவான், சுபிட்சத்தை அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்வோம்? துவாக்களை ஓதுவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.